தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். 2025ல் அடியெடுத்து வச்சு நம்ம அடுத்த கட்ட நகரம் நம்ம பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்பேற்பட்ட பயணத்தில் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் நடக்க போகுது, என்ன மாதிரியான தடைகள் வரப்போகுது, ஒரு பயத்தோடு இருப்போம். இருந்தாலும் நமக்கு எல்லாருடைய எதிர்பார்ப்புமே தொழில் வளம் பெறணும், குடும்பம் வளம் பெறணும், எல்லாம் நல்லது நடக்கணுங்கிறதா. அப்போ நம்ம ஒரு சில வழிபாடுகளை ஃபாலோ பண்ணணும். எப்போவுமே நம்ம மனதில் நம்புற மாதிரியே தெய்வத்தை நம்பி தான் எல்லாருமே பயணிக்கிறோம். அப்பேற்பட்ட சூழல் நமக்கான தெய்வம் என்ன? பொதுவாக தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கான உபசாயன தெய்வம் என்னன்னு தெரிஞ்சு நீங்கள் வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த உபசாயன தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கான தெய்வம் பார்த்தா தட்சிணாமூர்த்தி தான். அது தட்சிணாமூர்த்தி வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த விதிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதுவும் வந்து நீங்கள் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை முழு மனதோட பிரார்த்தனை பண்ணணும். திருச்செந்தூர் வந்து வருடத்தில் ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக தனுசு ராசியில் இருக்கிறவங்க எல்லாருமே போயிட்டு வந்துடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வளர்ச்சி மேலோங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. தொழிலும் சரி, குடும்பமும் சரி, பிள்ளைகளுடைய வளர்ச்சியும் சரி, திருமண தடையாக இருந்தாலும் சரி, புத்திர தடையாக இருந்தாலும் அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கிறத பார்க்கலாம். ஆனால் நீங்கள் தட்சிணாமூர்த்தி ப்ளஸ் வாராகியம்மன் திருச்செந்தூர் இந்த 3 வழிபாடுகளை நீங்கள் கண்டிப்பாக இந்த 2025 மட்டுமல்ல வருகிற காலங்களையும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். வீட்லேயே ரெகுலராக ஃபாலோ பண்ணி வாங்க. நோயாக இருந்தாலும் சரி, கடன் தொல்லையாக இருந்தாலும் சரி, ரொம்ப நாள் தீராத பிரச்சனை, ரொம்ப வீட்டில் அடிக்கடி சண்டை வருது அப்படின்னாலும் இதை பிரார்த்தனை பண்ணுங்க. நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுங்க. கிரகங்கள் பயிற்சி ஆயிடுச்சு, சனி நடக்குது, அது நடக்குது எல்லாம் போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். தெய்வத்தை முழு மனதோட நம்புங்க. கண்டிப்பாக எல்லா நன்மையும் கண்டிப்பாக நடக்கும் உங்களுக்கு. தெய்வம் உங்கள் கூட துணையாக நிற்கும். எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.